Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பிணம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். காரில் கடத்தி பாலியல் தொல்லை என கூறி தேனி மாவட்ட மாணவியின் நாடகம் அம்பலம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேனி மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதான நர்சிங் மாணவி இவங்க நேற்று முன்தினம், அதாவது இருபத்தி மூணாம் தேதி காலையில தேனி பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு கும்பல் வந்து இவங்களை வந்து கடத்திட்டு போறாங்க. கடத்திட்டு போயிட்டு இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. இதை வந்து திண்டுக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டா வந்து அந்த பெண் வந்து கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் முருகேஸ்வரி, எஸ்ஐ வனிதா இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த பெண்ணை வந்து திண்டுக்கல்ல இருக்கிற அரசு மருத்துவமனையில பரிசோதனைக்காக கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் பார்க்கும்போது டாக்டர்ஸ் வந்து அந்த பொண்ணு செக் பண்ணும்போது பார்த்தா எந்த ஒரு தவறும் வந்து தெரியல. அந்த பொண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாங்களா அப்படின்ற ஒரு அறிகுறி எந்த ஒரு விஷயமும் வந்து தெரியல. ஸோ அதனால போலீஸ்க்கு வந்து லைட்டா வந்து இந்த பொண்ணு மேல கொஞ்சம் சந்தேகம் வருது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா எஸ்பி ஒன்று ரெண்டு மே மேலதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா அந்த பொண்ணை வந்து விசாரிக்கிறாங்க. நடந்தது என்ன, எப்படி உன்னை கடத்தினாங்க, எங்க கூட்டிட்டு போனாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அந்த பொண்ணு வந்து முன்னுக்கும் பின்னுக்கும் முரணா வந்து பேசுறாங்க. இப்படி அப்படி மாத்தி மாத்தி பேசின உடனே போலீஸ்க்கு வந்து இன்னும் டவுட் ஆயிடுச்சு. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஓகே இந்த பொண்ணை வந்து கடத்தினாங்கன்னு சொல்றாங்க, சரி சிசிடிவி கேமரால செக் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வழிக்கு வராங்க. அந்த மாணவி வீட்டுல இருந்து கிளம்பி பஸ் ஸ்டாப், தேனி பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு அரசு ப பஸ் மூலியமா அவங்க ஏறி திண்டுக்கல் பஸ் ஸ்டாப்க்கு வராங்க. அங்க இருந்து இன்னொரு ஒரு பஸ்ஸை பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாங்க, திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் போறாங்க. அங்க இருந்து ஒரு ஆட்டோ மூலியமா திண்டுக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ இந்த ஒரு டிராவல், அதாவது ரெண்டு பஸ் மாறி அப்புறம் ஒரு ஆட்டோ ஏறி அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ இதுல வந்து அவங்க கேமரால வந்து செக் பண்ணி பார்த்தா அவங்களை யாரும் கடத்திட்டு போன மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் தெரியல. அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, ஓகே இவங்க வந்து எந்த பஸ்ல ஏறினாங்க, அந்த பஸ்ல இருக்க கண்டக்டர், அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்டோ ஏறினாங்களா, அந்த ஆட்டோ நம்பரை நோட் பண்ணி அவங்க கிட்ட போய் விசாரிக்கும் போது தான் தெரியுது இவங்களை வந்து யாருமே வந்து கடத்தவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து கூப்பிட்டு என்ன நடந்துச்சு, உன்னை உண்மையால கடத்தினாங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் அந்த அந்த மாணவி சொல்றாங்க, இந்த மாதிரி என்னை வந்து கடத்தலை, எனக்கு வீட்டில் கொஞ்சம் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்க, அந்த ஒரு ப்ரெஷர்ல தான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணோட வீட்டில் ரொம்ப அதிகமாக ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குன்னா, இந்த மாதிரி நான் பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருக்கும் போது ஒரு கும்பல் வந்து என்னை கடத்திட்டு போய் பாலியல் ரீதியாக என்னை தொந்தரவு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தேனி மாவட்டத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, என் பொண்ணு யாரோ கடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா அந்த கேஸை வந்து பொண்ணு காணோம் அப்படின்னு சொல்லி ஃபைல் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து போய் ஸ்ட்ரெயிட்டா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஓகே இந்த மாதிரி பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால இந்த புகாரையும் அவங்க எடுத்து அங்கேயும் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்றாங்க.
ஸோ வந்து இப்படிதான் இந்த விஷயம் நடந்திருக்கு. இதுல அந்த பொண்ணு வந்து ஃபேமிலியால பாதிக்கப்பட்டதுனால இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கா. அதுவும் அவங்க அந்த பொண்ணு வந்து தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்ததுனால அவளுக்கு வந்து திண்டுக்கல் போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில கவுன்சிலிங் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்துல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசாகிற ஒரு பொண்ணுக்கு பயங்கரமான மென்டல் ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அதனால அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இதுல பாதிக்கப்பட்டது வந்து அந்த பொண்ணோ இல்லை பேரண்ட்ஸோ கிடையாது, ரெண்டு போலீஸ் தான். திண்டுக்கல்ல இருக்க போலீஸோ அப்புறம் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்க போலீஸ் தான் வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கு. ஸோ மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.